ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு பன் பரோட்டா செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கால் கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த பேஷனில் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்திருக்கு, சின்ன பேஷனில். அதுக்கு ஒரு முட்டை, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். ஒரு கால் கிளாஸு பால், உப்பு, அதுக்கு தேவையான சால்ட்டு கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு சர்க்கரை. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அப்படியே சும்மாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்து ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சி நல்லா பிசையணும். நல்லா பிசையணும். அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் பரோட்டா. கடையில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு. கையில் எண்ணெய் தொட்டிருக்கேன். எண்ணெய் தொட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக எண்ணெய் தொட்டு தொட்டு நான் பிசைகிறேன். இந்த அளவுக்கு கண்டிப்பாக பிசையணும். பரோட்டா சுடுறதுனாலே இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சாதான் பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும்.
ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரே டைம் பிசைய முடியலனாலும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்து ரெஸ்ட்டு கொடுத்து பிசைஞ்சிக்குங்க. இப்போது அவ்வளோதான் போதும். இது மேலே எண்ணெய் இருக்குது, அதனால் எண்ணெய் ஊற்றலை. வேணும்னா எண்ணெய் ஊற்றி கூட ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம், காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது வந்து ரெண்டு ஹவராக ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ மாவை கொஞ்சமாக பிரித்து எடுத்துட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா உள்ளுக்கு கொடுத்து உள்ளுக்கு கொடுத்து இந்த மாதிரி திருப்பணும். மாதிரி திருப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பால்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவுமே உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அப்போ நம்ம தோசைக்கல் தவா ஏதாவது வச்சுட்டு நம்ம உடனே உடனே எடுத்து ரெடி பண்ணி சுடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி மாவை உருண்டை பண்ணி வச்சிட்டோம்னா பன் பரோட்டா குட்டீஸுக்கு நம்ம வீட்லேயே நம்மளே சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். ம் இப்போ இந்த மாவில் நான் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பரோட்டானாலே கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்கும். இப்போது கீழே எண்ணெய் தடவிட்டு ஒரு உருண்டை எடுத்து அப்படியே கீழே வச்சுட்டு கையிலேயே அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விடுறேன் நான்.
அவ்வளோதான். கையில் தேய்ச்சி விட்டு அதை அப்படியே கையில் எடுத்து இந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு சின்னதாக ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும். ரொம்ப போட்டு அமுக்கி இல்லாமல் லேசாக, அவ்வளோதான், போதும். அவ்வளோதான் பன் பரோட்டா. இந்த மாதிரி பிசைஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு. நம்ம நார்மல் பரோட்டானா இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக தரட்டணும். இது பன் பரோட்டானா கொஞ்சம் கனமாக தான் இருக்கும், சின்னதாக இருக்கும், கனமாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கையில் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டாலே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு அஞ்சு அஞ்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அழகாக தோசைக்கல்ல போட்டு போட்டு எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ தவா வச்சுட்டேன். தவா சூடு ஏறி இருக்குது. ஒரு ரெண்டு போட்டு எடுத்துட்டேன் நான். இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். சைடில் இன்னொன்று வேக போட்டுடுறேன். ஒரு மூணு வேக வைக்கலாம் ஒரே டைமு இந்த தவாவில். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி ஸ்லோவாக ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக வச்சு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு எடுத்தோம்னா Madurai style bun parotta ready ஆயிடுச்சு. நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா எடுக்க வேண்டியதான். சிம்மில் வைக்கணும், ஏன்னா இது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால உள்ளே வேகாமல் போயிடும். சிம்மில் வச்சு ரெடி பண்ணி எடுங்க. நான் வந்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன் இதுக்கு சைட் டிஷ்ஷு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sowmiya ulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பன் பரோட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். இன்றைக்கி night tiffin parotta chicken gravy. Okay, bye.